Hi friends, welcome to Yashikar. அடுத்தடுத்த உண்மைகள்லாம் படார் படார் படார்னு வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. வேகமான கதை நகர்வு. எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்குது, சீரியல் முடிய போகுதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்குமே எனக்கு கன்ஃபார்மாக தெரியலை சீரியல் முடிய போகுதா அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு பக்கம் வந்து பாஞ்சாலியோட அம்மாவுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருச்சு, ரேணு யார் அப்படிங்கிற உண்மை. இப்போ வந்து பாஞ்சாலிக்கும் உண்மை தெரிய போகுது அப்படின்னு ஒரு சாமியார் அம்மா வந்து சொல்கிறாங்க. பௌர்ணமிக்கு உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரியே இந்த பக்கம் பாஞ்சாலி வந்து ரேணுவோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. ரேணுவோட அம்மா, அப்பா, பாஞ்சாலி, பாஞ்சாலியோட வீட்டுக்காரர் எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி. பாஞ்சாலி யார், பாஞ்சாலிக்கு வந்து உண்மை எல்லாமே தெரிஞ்சிருச்சு போல இருக்கு ரேணுவை பற்றி. ரேணுவை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க போல். அதுக்கு சிமிலரான ஒரு ரீல்ஸும் வந்து பண்ணியிருக்காங்க. என்னோட பொருள் இதை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இப்போ வளர்ப்பு அம்மா சொல்கிற மாதிரியும், இது எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி பெற்றவங்க வந்து கூப்பிடுற மாதிரியும், ஆயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுக்குற மாதிரி ஒரு ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ரேணுவை வந்து பேரம் பேசுகிற மாதிரி ஒரு ரீல்ஸு. ஆனால் அடுத்தடுத்த கதை நகர்வு போயிட்டுருக்கு அப்படின்னும் போது கன்ஃபார்மாக இந்த சீரியல் வந்து எண்டாக போகுதா அப்படின்ற ஒரு டவுட் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா எண்டை நோக்கி போகிற மாதிரியே இன்னொரு பக்கம் அணு அணு அதுக்குள்ளே காதல் வசப்பட்டு அந்த காதலை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரியும் நடந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சண்முகத்துக்கு மேனேஜர் வேலை போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ரேணுவும் சண்முகத்து மேலே இருக்கிற லவ் வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி நான் தான் அந்த பொண்ணாக இருப்பணும் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டும் வந்திருக்கு. இந்த பக்கம் பையன் வந்து சொத்தை எழுதி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். எல்லாத்தையும் தொலைச்சிட்டு மறுபடியும் அப்பான்னு வந்து நிற்க போறாரு திருந்திட்டு. ஹோல் ஃபேமிலியே இந்த மாதிரி எல்லாமே எண்டு கார்டு போட்டாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்றது நம்மளுக்கே தெரியும். பாப்போம் வெயிட் பண்ணி.